நாங்கள் எந்த இனத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல. சிங்கள இனமோ, முஸ்லிம் இனமோ, பரங்கியர் இனமோ, மலாயர் இனமோ அவர்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. சமத்துவமான சமவாய்ப்பான அரசியல் செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்த நாட்டில் மஹிந்த மாத்திரமல்ல, மகேந்திரன் மற்றும் மயோன் முஸ்தபா போன்றவர்களும் கூட இந்த நாட்டில் ஜனாதிபதிகளாக வந்திருக்க முடியும். இந்தியாவை பொறுத்தமட்டில் ஒன்று தசம் எட்டு வீதமாக வாழுகின்ற சீக்கிய இனத்தைச் சேர்ந்த ஒரு மன்மோகன் சிங் மூன்று தடவைகள் பிரதம மந்திரியாக வந்திருக்கின்றார். ஒன்று தசம் எட்டு வீதமான சனத்தொகையை கொண்ட சீக்கிய இனத்தைச் சேர்ந்த மன்மோகன் சிங் இரண்டு மூன்று தடவைகள் அவர் பிரதம மந்திரியாக வந்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் இனத்தை பார்க்கவில்லை, மதத்தை பார்க்கவில்லை, ஜாதியை பார்க்கவில்லை, மொழியை பார்க்கவில்லை, அவர்கள் திறமைக்கு முதலிடம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் எமது நாடு துரதிர்ஷ்டவசமாக ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று கொண்டு ஒரு குறித்த இனம், குறித்த மதம் சார்ந்தவர்கள்தான் இந்த நாட்டுக்கு தலைவராக வர வேண்டும், பிரதமராக வர வேண்டும் என்கின்ற எழுதப்படாத வரையப்படாத யாப்புகளை வைத்துக்கொண்டு அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு திறமைக்கு இடம் கொடுக்காத ஒரு வக்கிர புத்தியுடைய அல்லது அடிப்படைவாதம், பிற்போக்குவாதம் என்பவற்றை கலந்து சேர்க்கப்பட்ட இந்த அரசியல், சுயலாப அரசியல்தான் கடந்த காலத்தில் எங்களை மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு தள்ளிவிட்டிருக்கின்றது. க நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்றெல்லாம் பல ஆணைக்குழுக்களை வைத்து பல ஆராய்ச்சிகளை செய்தோம். ஆனால் எவரும் கற்றுக்கொள்வதாக தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்படுகின்றவர்கள் அறிவாற்றல், சிந்தனை, பரோபகார போக்குகள் உள்ளவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய குறுகிய இனவாத குட்டைக்குள் வீழ்ந்தவர்களாகவோ அல்லது இன்னும் ஒரு விதத்தில் சொல்லப்போனால் சரியான கல்வி தகமைகள் இல்லாதவர்களாகவோ இருந்திருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் கிடைத்த தகவலின்படி தொன்னூற்றி நாலு பேர் ஜிசி ஓஎல் பரீட்சையில் சித்தி பெறாதவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கின்றார்கள். நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் காப்போத்தா உயர்தர பரீட்சையில் சித்தியடையாதவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய பணபலத்தை வைத்துக்கொண்டு அரசியல் நாடகத்தில் வாக்கு பலத்தை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். திறமையுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்களை பணபலத்தின் மூலமாக மக்கள் மத்தியிலிருந்து ஒதுக்கி விடுகின்றார்கள். இதன் விளைவு கடந்த காலத்தில் பல்வேறுபட்ட போதை வஸ்து கடத்தல்கள், எதனோல் கடத்தல்கள், பல்வேறுபட்ட சட்டவிரோத செயற்பாடுகள், கருப்பு பணத்தை ஈட்டிக்கொள்ளுகின்ற கருப்பு சந்தை வியாபாரம் என்பவற்றில் எல்லாம் இவர்கள் ஈடுபட்டதாக பத்திரிகைகள், செய்திகள் எங்களுக்கு எடுத்து கூறின. எனவே இனி வருகின்ற காலத்தில் சிங்கள இனமாக இருந்தால் என்ன, முஸ்லிம் இனமாக இருந்தால் என்ன, தமிழ் இனமாக இருந்தால் என்ன, முற்போக்காக சிந்திக்கக்கூடிய முழு நாட்டையும் பற்றி சிந்திக்கக்கூடிய, முழு மக்களின் அபிலாசைகளை பற்றி சிந்திக்கக்கூடிய, சமத்துவம், சமவாய்ப்பு, சமதர்மம் என்று சிந்திக்கக்கூடிய நல்ல சிந்தனையாளர்களை, எங்கள் இனத்தை மாத்திரமல்ல மற்ற இனத்தை பற்றியும் சிந்திக்கக்கூடிய சிந்தனையாளர்கள் பாராளுமன்றத்திற்குள் தெரிவு செய்யப்படுவதன் மூலமாகத்தான் நாங்கள் எல்லோரும் இலங்கையர் என்கின்ற அடையாளத்தை கொண்டு நாங்கள் வாழ முடியும். மாறாக ஓர் இனத்தை அடக்கி, ஓர் இனத்தை முடக்கி, ஓர் இனத்தின் உரிமையை பறித்து நாங்கள் ஒரு டாம்பிகமான அரசியல் செய்யலாம் என்று நினைக்கின்ற எண்ணங்கள் நிலைத்திருக்காது என்பது கடந்த கால ஜனாதிபதி தேர்தலின் மூலம் நிரூபணமாகியுள்ளது. இரண்டு தடவைகள் அல்ல, மூன்று தடவைகள், நான்கு தடவைகள், ஐந்து தடவைகள் என்று ஒரு பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக தலைமைத்துவத்தினை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சிந்தித்தவர்களுக்கு தமிழ் வாக்காளர்களும் முஸ்லிம் வாக்காளர்களும் தக்க தருணத்தில் தக்க பாடத்தினை புகட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த புகட்டுதலை அவர்கள் நிச்சயமாக உணர்ந்து திருந்தி வருவார்களாக இருந்தால், ஏனைய சிறுபான்மை இனத்தின் திறமைக்கும் ஆற்றலுக்கும் இடம் கொடுப்பார்களாக இருந்தால் எங்களுடைய நாடு ஒரு நல்ல பாதையில் செல்வதற்கு வழியுண்டு.